போக வேண்டாம். யாருக்காவது தொழில் வேணும், முன்னேறணுங்கிறவங்களுக்கு இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
சூப்பர்.
எதுக்குன்னா இந்த ஷேரிங் எதுக்குன்னா, நம்ம வந்து கல்லை தூக்கி போட்டுட்டு போயிடலாம். ஒரு தெளிந்த நீரில் ஒரு கல் எடுத்து போட்டுட்டு போயிடலாம், அதை கலக்கிடலாம். ஆனால் அது தெளியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ம்.
நல்ல விஷயம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, கல்லை தூக்கி போட வேண்டாம். இதை உங்களுக்கு பயன் இல்லையா, யாருக்காவது கொடுங்க. அவங்க குடும்பத்தில் விளக்கேற்றுங்க. அவங்க வீட்டு பெண்கள் நல்லா இருக்கட்டும். அவங்க ஒரு நாலு காசு சம்பாரித்து இந்த வெட்டியாக சீரியல் பார்க்குற நேரம், இந்த ஃபோனை தட்டிக்கிட்டு ஊரு கதை பேசுகிற நேரம், இல்லை தன்னைத்தானே மேலே விட்டத்தை பார்த்துக்கிட்டு எனக்கு நல்ல நேரம் வாய்க்காதா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நாலு பேருக்கு இதை பரப்பி சொல்லி நாலு காசு சம்பாரித்து நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயமும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி தம்பி, இந்த விஷயத்தை நீங்கள் வந்து எடுத்து பேசி சொல்கிறதுக்கு.
சந்தோஷம்.
இந்த வீடியோ.